இது என்ன மீன்?
இது விரால்ப்பா.
விரால் மீனை பாருங்க எப்படி இருக்குன்னு, உயிரோடு இருக்கு பாருங்க. சொல்லுங்கள் விராலை பற்றி. விராலுக்கு மீசை இருந்தால் என்ன விரால்?
ஆ தேடிப்பா.
அது கேலி. இது வந்து மீசை இல்லாத இதுதான் ஒரிஜினல் விரால்.
இது ஒரிஜினல் நாட்டு விரால்.
ஆமாம், காமிங்க பாருங்கள் எப்படி துள்ளுன்னு வருங்க மீன். அப்படியே ஒரு இடத்துல உட்காராம ஓடிக்கிட்டு இருக்கு. கண்ணை பாருங்கள், கண்ணை காணோம்.
இந்தாங்கப்பா, இந்தாங்க.
எங்கிட்ட காமிங்க பாருங்கள் எப்படி கண்ணை முழிச்சுக்கிட்டு பார்க்கணும் பாருங்க, எவ்வளோ பெரிய கண்ணுன்னு. இது நிற்க மாட்டேங்க. ஏ பாருங்க கண்ணை பாருங்கள் எப்படி எவ்வளோ தண்டி கண்ணு வெளியில் வந்து நிற்க.
கண் வந்து என்றைக்கும் மூடாதுப்பா.
ஆ,
மீன் வந்து என்றைக்கும் கண்ணு மூடாது. பிறந்ததுலேருந்து என்றைக்கும் கண்ணை மூடாது.
கண்ணே மூடாதுண்ணே.
ஆஹா,
ஆ ம்
மனுஷன் ஆட்டுக்குட்டி எல்லாமே கண்ணை மூடிக்கிறோம், இது மட்டும் கண்ணை மூடாது.
ம் பிறந்ததுலேருந்து அப்படியே முழிச்சே இருக்கும்.
பிறந்ததுலேருந்து அப்படியே தான் இருக்கும்.
ஆ துள்ளுது, ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது. பாருங்க எப்படி கிடக்குன்னு பாருங்க மீன். இந்த மீன் என்ன வெள்ளையாக இருக்குது?
பொட்டை மீன்ப்பா.
ஓ, பொட்டை மீன் வெள்ளையாக இருக்குண்ணா.
பாப்பா 1 ஏக்கெல்லாம் கூட தான் இருக்குப்பா.
ம்
நீ மொத்தத்துக்கு ஒரு 60 ரூபாய் கொடுங்கப்பா, சாப்பிடுங்கப்பா.
எனக்கு ஒரே மீன் போதும். நான் சாப்பிட்றதுக்கு ஒரு ஆள் தான். ஒன்றே ஆக்கில் எப்படி நான் சாப்பிட்றது? ம் இது வந்து கெளுத்தி மீன் பாருங்கள், கெளுத்தியும் கெளுரும்.
கெளுத்தி கெளுரி.
கீழே போட்டாச்சு, உடைக்க போகிறோம் அந்த மீனை. இது வந்து விரால் மீன். இந்த பையன் வந்து வீட்டுக்கு காவல் இருக்கான். வாசலில் யாரும் ஏறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இங்கே பாருங்கள் படுத்துருக்குறான். இந்த மீன் வச்ச உடனே அடுத்து சாப்பாடு நேர்த்தி கடன் இருக்கிறான். ஏண்டா அரசு அரசு இங்கே வருங்க, welcome சொல்கிறான் போல். இந்த வண்டி தான் இப்போ எடுத்தோம் ஹோண்டாவில் டியோ 125 cc. மீன் அங்கே க்ளீன் பண்ண ரெடி ஆகிட்டார். இந்த வாஷிங் மிஷின் இப்போ தான் ரீசெண்டாக எடுத்தோம். இது வந்து போஸ்ட் கம்பெனி. இப்போ வந்து மீன் எப்படி கட் பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போம். மீன் வாங்கியாச்சு. மீனை வந்து உரசிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். விரால் மீனை உரசுறாங்க. அவங்களே நல்லா உரசி க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்ற வேலை மட்டும்தான். அடுத்து உனக்கு மீன் சமைச்சு உனக்கு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்றேன். அப்போ நீ எழுந்திரிச்சா போதும், சரியா?